Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு evening time snacks recipe, tea kadai special kara vadai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து டீ கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு அதில் என்னென்ன பருப்பு சேர்க்கணும், அதே மாதிரி அதை எப்படி அரைக்கணும் பக்குவமாக அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இந்த வடை கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு சுட சுட டீ காஃபி நல்ல ஒரு கிறிஸ்பியான சுட சுட போண்டாவோட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வாங்க இந்த tea kadai special கார வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த கார வடை செய்கிறதுக்கு நான் வந்து இப்போ யூஸ் பண்ணியிருக்கிற பருப்பை பற்றி சொல்லிடுறேன். இதுக்கு முக்கியமாக பயன்படுத்த வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க. சில கடைகளில் இதை வந்து வடை பருப்புன்னு சொல்லுவாங்க. பச்சை பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து உடச்ச பருப்பு மாதிரி மஞ்சளாக இருக்கும், பச்சை கலரில் இருக்காது. இந்த பருப்பு போடுறப்ப நல்லா வாசமாகவும் இருக்கும், அந்த கார வடை ஒரிஜினல் டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கடலைப்பருப்பை வந்து கேட்கலாம். அதுவும் கடலைப்பருப்பும் ஒன்றான்னு. கடலைப்பருப்புங்கிறது வேறங்க. இந்த பருப்பை வச்சு செய்கிறப்ப டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும், ஆனால் ஒரிஜினல் அந்த tea kadai vadai டேஸ்ட்டு உங்களுக்கு வராது. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரிஜினல் tea kadai கார வடை தான் செய்ய போகிறேன். அதுக்காக பட்டாணி பருப்பு தான் எடுத்துருக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம பருப்பை ஊற வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டாணி பருப்பு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளந்துக்கலாம். கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதோடையே இன்னொரு பருப்பு சேர்க்கணும். அதாவது எடுத்த கப்லேயே 1/4 கப் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்குறேன். இது ரெண்டும் சேர்றப்ப தான் வடை நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இதனால் 2 தடவை கழுவிட்டு குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. ஊறினதுக்கப்புறமா எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக நல்லா ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஊறினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை நல்லா கழுவிட்டு கீழே ஊற்றிடுங்க. அதே மாதிரி அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஆட்டுறதும் ஒரு டெக்னிக் தாங்க. மிக்சியில் வந்து விப்பரில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும், தண்ணி ஊற்றாமல் நம்ம உளுந்த வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எவ்வளோ கொஞ்சமான மாவுனாலும் கிரைண்டரில் போட்டு அரைங்க. அந்த ஒரிஜினல் டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. வெறும் ஊறின பருப்பை மட்டும் கிரைண்டர் ஆன் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம வந்து சைடில் இருக்க மாவை எடுத்து எடுத்து விடணும். எடுத்து தண்ணியை தேவைன்னா லைட்டாக தாங்க தெளிச்சுக்கணும். அந்த ஊற வச்ச பருப்புலேயே நமக்கு வந்து பொது பொதுன்னு நமக்கு நல்ல மாவு மேலே எழும்பி வரும். நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு இருக்கணும், லைட்டாக வழுவழுப்பு தன்மையும் இருக்கும். நான் குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்புலேருந்து அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். மாவு வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்தில் உங்களுக்கு ஆட்டிடும். மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா பொத பொதன்னு வந்திருக்கும். அங்கங்கே குருணை குருணையாக பருப்பு இருக்கும். அந்த அளவுக்கு டெக்ஸ்சரில் நீங்கள் அரைச்சிக்கோங்க. மாவும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா எழும்பி உளுந்த வடைக்கு எந்திரிச்சிருக்க மாதிரி இந்த பட்டாணி பருப்பும் உங்களுக்கு எழும்பி வரும். இப்போ மாவை நல்லா வழிச்சிட்டேங்க. வழித்த உடனேயும் நீங்கள் வடை சுடலாம். இந்த ஆட்டின மாவை நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மத்தியானம் போல் ஆட்டினீங்கன்னா சாயங்காலம் டிஃபனுக்கு, அதாவது snacks கூட செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. எல்லா வெங்காயம் மற்ற சாமான்களும் போட்டதுக்கப்புறமும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஆட்டினேன் ஒரு 3 மணிக்கு. இப்போ 6 மணி போல் snacks செய்ய போகிறேன். இப்போ அந்த மாவில் தேவையான அளவு உப்பு, 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லாம் பெரிய வெங்காயம் தான் பயன்படுத்துவாங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 25லேருந்து 30 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுறப்ப ருசி நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு செய்கிறப்ப சின்ன வெங்காயம் பயன்படுத்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இந்த மாதிரி போட்டால் வாயில் கடிபடும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஆட்டுறப்பே போட்டுக்கலாம். இதுக்கு வரமிளகா டேஸ்ட்டோ மிளகாத்தூள் டேஸ்ட்டோ நல்லா இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் பச்சை மிளகாவே பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கருவேப்பிலத்தலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கார வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா அரிசி மாவு சேர்த்துக்கணுங்க. அரிசி மாவு 1/4 கப்புலேருந்து ஒரு அரை கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன் அரிசியாக பயன்படுத்தக்கூடாதான்னு கேட்கலாம். ஊற வைக்கிறப்ப நம்ம ஆட்டுறப்ப அது நைஸாக அரைப்படாது. அப்போ வந்து என்ன ஆகும்னா குருணை குருணையாக இருக்கிறப்ப மாவில் வடை போடுறப்ப வெடிக்கும். அதனால் கட்டாயமாக அரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கிற அரிசி மாவு எந்த மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/3 கப் அளவுக்கு மாவு போட்டு பிசைஞ்சு மாவை இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுருக்கிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இந்த வடை போடுறதுக்கு முன்னாடி இதுக்கேற்ற ஒரு சட்னி, நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் பொட்டுக்கடலை சேர்த்துடக்கூடாது, நல்லா இருக்காது.
இப்போ இதுலேயே சின்ன பீஸ் இஞ்சி, அதாவது 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் 4 மிளகா சேர்த்துருக்குறேன். நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிருக்கிறேன். இப்போ இதிலேயே கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு விப்பரில் ஒரு 2-3 தடவை விட்டிங்க அப்படின்னா ரொம்ப நைஸாக இருக்காமல் அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும். இது ரொம்ப நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னியை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி சட்னியை வந்து கலந்துட வேண்டாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சட்னியை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். வேணும்னா நீங்கள் தாளிப்பு கூட கொடுத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு தாளிப்பு கொடுக்க தான் போகிறேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இந்த சட்னியை நீங்கள் எல்லா வகையான டிஃபனுக்கும் சாப்பிடலாம். இந்த வடையோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த வடை போடுறதுக்காக எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா காய வச்சுருந்தேங்க. நம்ம எந்த சைஸில் வடை போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயை தாராளமாக விற்றுக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப அழுத்தமாக உருட்டி இந்த வடையை போடக்கூடாது. போலாக நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் போடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த டெக்ஸ்சரும் சரி அந்த ஷேப்பும் உங்களுக்கு கார வடை கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் என்ன வடை மாதிரி தட்டில் போண்டா மாதிரி போடுறீங்க, இதை போய் வடைன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. பட் இதை வந்து கார வடைன்னு தாங்க அந்த எங்கள் ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம போட்டோன்னே கிளறி விடக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்ததுக்கப்புறமா திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்தாதான் நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்லா வெந்து வரும். கலரும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் சாப்பிட்ற அந்த கலரும் உங்களுக்கு கிடைக்கும். சில டைம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பாதி வெந்ததுக்கப்புறம் இந்த வடையெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. ஒரு 2-3 பேட்ச் போட்டுட்டு எல்லா வடையும் ஒட்டு மொத்தமாக போட்டு அது கலருக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுவாங்க. நம்ம நிறையா பண்ணோம்னா அந்த மாதிரி பண்ணலாம். வீட்டுக்கு தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஓரளவு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கலரில் வந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இந்த வடையை எடுத்துடலாம். இந்த வடை பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெயெல்லாம் குடிக்காது, நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். மேலே உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை சூடாக சாப்பிட்டாலும் எந்த டேஸ்ட்டில் இருக்கோ அதே மாதிரி ஆற விட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்ல ருசியாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த கார வடை அதே மாதிரி சட்னி ரெண்டுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.